பாகிஸ்தானுக்கா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி ஆப்பு வைக்கிறோம்னு பாருங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ajit doval china வுக்கு போய் china வோட சொந்த மண்ணுல இருந்துகிட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய வார்னிங் வந்து கொடுத்திருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வந்தப்ப பாகிஸ்தானுக்கு ஒத்த நாடா யாரு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா china தான் அதிகமா வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இப்ப இந்த பிரச்சனை எல்லாம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ajit doval வந்து china வுக்கு எஸ்சிஓ சமிட் அட்டன் பண்றதுக்காண்டி வந்து போயிருக்காரு. அங்க போன மனுஷன் china வோட வெளியுறவுத்துறை அமைச்சர், அங்க உள்ள முக்கியமான அதிகாரிகள் எல்லாத்தையுமே மீட் பண்ணி பேசியிருக்காருங்க. இதுல வழக்கம் போல சைனீஸ் ஃபாரின் மினிஸ்டர் வாங்கி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னு தான்ப்பா ஆசைப்படுறோம். இந்தியாவை ஒரு முக்கியமான நாடாதான் வந்து பாக்குறோம். இந்தியா கூட சேர்ந்து பல முக்கியமான திட்டங்களை வந்து நாங்க மேற்கொள்ளணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டுட்டு நம்மளோட nsa ajit doval அவர்களும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்களும் china கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்னு தான் நினைக்கிறோம். ஆனா ஒரு சில நாடுகள் வந்து பயங்கரவாதத்தை எதிர்கொள்றதுல இரட்டை வேடம் வந்து போடுறாங்க. பயங்கரவாதத்தை எதிர்கொள்றோம் அப்படின்ற பேர்ல ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க. அந்த நாடெல்லாம் இந்த மாதிரி பயங்கரவாதத்தை எதிர்கொள்றதுல இரட்டை வேடத்தை கைவிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா பயங்கரவாதம் வந்து ஒரு நாட்டுக்கு ரொம்ப எதிரான விஷயம். அதுவும் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. அது மனிதநேயத்துக்கு எதிரான ஒரு பெரிய குற்றமா வந்திருக்கு. அதனால பயங்கரவாதத்தை எதிர்கொள்றதுக்கு எல்லா நாடுகளும் ஒற்றுமையா இருந்து வந்து செயல்படணும். இதுல எந்த நாடும் டபுள் ஸ்டாண்ட் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இவர் இந்த விஷயத்த சாதாரணமா சொல்லியிருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துக்குள்ள நிறைய அர்த்தங்கள் வந்து இருக்குங்க. china வுக்கு இன்டைரக்டா ஒரு வார்னிங்கை வந்து கொடுத்திருக்காரு. ஏன்னா china என்ன மாதிரி வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வந்தா இந்தியா நம்மளோட எதிரி நாடு, அதனால பாகிஸ்தானை வச்சு இந்தியாவை எதிர்க்கலாம்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு சில ஆயுதங்களை வந்து வழங்குறது, பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதுலதான் நம்ம இந்தியா கரெக்டா பாயிண்ட பிடிச்சு, இத பாருங்க, பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க வந்து எங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றேன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பயங்கரவாதத்துக்கு சப்போர்ட் பண்றத நாங்க எக்காரணத்தை கொண்டு ஏத்துக்கவே மாட்டோம். எங்க கூட நீங்க நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா பயங்கரவாதத்தை வந்து கைவிடணும். பயங்கரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க பாகிஸ்தான் கூட நீங்க வந்து நட்பு பாராட்டக்கூடாது. அப்படி இருந்தா மட்டும்தான் உங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ajit doval அவர்கள் வந்து சொல்லாம சொல்லியிருக்காருங்க. இப்ப இதுக்கப்புறம் china வந்து பாகிஸ்தான் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்றதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாகிஸ்தானுக்கு china ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை வழங்க போறாங்க, நிறைய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை கொடுக்க போறாங்க அதை வச்சு பாகிஸ்தான் இந்தியாவை எதிர்க்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்படி இருக்கும்போது இதை பாருங்கப்பா, நாங்க உங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும் தான் நினைக்கிறோம். நீங்க பாகிஸ்தான் கூட சேர்ந்துட்டு இருந்தீங்க, நாங்க வந்து சும்மா இருக்க முடியாது, அதனால கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்னு நம்ம இந்தியா வந்து சீனாவுக்கு அவங்களோட சொந்த மண்ணில் இருந்துகிட்டே ஒரு பெரிய வார்னிங்கை வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் எல்லை பிரச்சனை வந்து நடக்கும்போது இதே மாதிரி ஒரு வார்னிங்கை தாங்க வந்து கொடுத்தோம். அப்போ கூட வந்து சீனா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்தியா சீனா எல்லை பிரச்சனை அது அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டுப்பா, நம்ம ரெண்டு நாடுகளும் ட்ரேட் டைஸ்ல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுவோம், ரெண்டு நாடுகளும் வந்து வர்த்தகத்துல வந்து அடுத்த கட்டத்தை வந்து கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வந்து இந்தியா கிட்ட வந்து பேசினாங்க. ஆனா அப்பயும் நம்ம இந்தியா என்ன தெளிவான நிலைப்பாடுல இருந்தோம் அப்படின்னா, இதோ பாருங்க, எல்லை பிரச்சனை வேறு, இந்தியா சீனா பிரச்சனை வேறெல்லாம் கிடையாது, நாங்க எல்லா பிரச்சனையும் ஒரே மாதிரிதான் வந்து பார்ப்போம். அதனால வந்து ஃபர்ஸ்ட் எல்லை பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு நம்ம இந்தியா வந்து தெளிவா வந்து சொல்லியிருந்தாங்க. இப்ப அதே மாதிரி ஒரு ஸ்டாண்டை தாங்க இப்பயும் நம்ம இந்தியா வந்து தெளிவா எடுத்திருக்கோம். நீங்க வந்து எங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா அவ பாகிஸ்தான் கூட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும், அவங்க கூட போய் க்ளோஸா இருந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நாங்க யோசிக்க தான் செய்வோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான கருத்தை வந்து முன் வச்சிருக்கோம். இப்ப இதுக்கப்புறம் சீனாவோட நிலைப்பாடுகள் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.